ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika அனைவருக்கும் வணக்கம். சிறு கடைகள், அலுவலகங்கள், கல்விக்கூடங்கள் மற்றும் அனைத்து வியாபாரம் செய்வதற்கான இடங்களை கணித்து மிக தெளிவாக வாஸ்து கூற உள்ளார் நமது சங்கரன் ஆச்சாரியார் அவர்கள். மூன்றாம் பாகமாக இத்தொடரை பார்க்கலாம்.
வணக்கம் அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு இது பாகம் 3, கடைக்கான வாஸ்து. போன பதிவின் தொடர்ச்சி ஆகும். கடைக்கான வாஸ்து. வடக்கு பார்த்த மனை அல்லது கடை, மருத்துவமனை, மருந்து கடை, வங்கி, வட்டிக்கடை, சிமெண்ட் கம்பெனி, ஓட்டல், குளிர்பானக்கடை, வக்கீல் office, auditor, construction office, service centre, publicity office கட்டலாம். கிழக்கு பார்த்த கடை அல்லது மனை, கல்வி நிலையம், நூலகம், வாசகசாலை, புத்தகக்கடை, செய்தித்தாள் ஆபீஸ், விற்பனை, மகப்பேறு நிலையம், பால் விற்பனை, குளிர்பானக்கடை, ரெடிமேட் ஷாப், போட்டோ ஸ்டூடியோ போன்றவை அமைக்கலாம். தெற்கு பார்த்த கடை அல்லது மனை, பெண்களால் பெண்களுக்காக நடத்தப்படும் கடை, நகை பட்டறை, நிலக்கரி கடை, இரும்பு பெயிண்ட் கடை, எண்ணெய் கடை, கெமிக்கல்ஸ், எலக்ட்ரிக்ஸ், ஹோட்டல், பேக்கரி, தோல் கொழுப்பு பொருட்கள் விற்பனை, ரேடியோ டிவி ஷோரூம், கருப்பு நிற பொருட்களுக்கு இத்திசை சிறந்தது. மேலும் மேற்கு பார்த்த கடை அல்லது மனை, அரசியல் கட்சி ஆபீஸ், கல்வி நிலையம், புத்தக கடை, வங்கி, அஞ்சல் நிலையம், காவல் நிலையம், டிராவல்ஸ், மருந்து கடை, இரும்பு பெயிண்ட் கடை, சானிட்டரி கடை, பிளாஸ்டிக் பை கடை, தானிய வியாபாரம், மாவு மில், பழச்சரக்கு கடை, காய்கறி பழக்கடை, கோழிக்கறி இறைச்சி கடை, ஓட்டல், பேக்கரி, உரம் பூச்சி மருந்து கடை கட்டலாம். வடகிழக்கு பார்த்த கடை அல்லது மனை, வீடு, ஆலயம், கல்வி நிலையம், நூலகம், வாகன ஷோரூம், வாகன பட்டறை, மருத்துவமனை, மருந்து கடை. வடமேற்கு பார்த்த கடை, வீடு, வாகன ஷோரூம், வாகன பட்டறை, கல்வி நிலையம், ஓட்டல், லாட்ஜ். வடக்கு மேற்கு கடைகளுக்கு சொல்லப்பட்டவைகளுக்கு பொருந்தும். தென்கிழக்கு பார்வை பார்த்த கடை வீடு, ஓட்டல், நீதிமன்றம், பெண்களால் நடத்தப்படும் நிறுவனம், பொழுதுபோக்கு மன்றம், மதுக்கடை, ரெடிமேட் ஷாப், தொழிற்கூடம், நகைக்கடை, நகைப்பட்டறை, அழகு சாதனக்கடை அமைக்கலாம். தென்மேற்கு பார்த்த கடை இது வசிப்பதற்கு ஏற்ற அல்லது இரும்பு கடை, ரப்பர் டயர் கடை, எலும்பு முறிவு கடை, மருத்துவமனை, கருப்பு நிற பொருட்களை விற்கும் கடை, அழகு பொருட்கள், ஆடைகள், ஆபரணங்கள் கடை, ஆயுதக்கடை அமைக்கலாம். கடையின் பின்புறம் நடுமையத்தில் எப்போதும் தண்ணீர் வைத்திருக்க வேண்டும். வணக்கம் நேயர்களே, இதன் தொடர்ச்சி அடுத்த பாகத்தில் காணலாம்.
ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika அனைவருக்கும் வணக்கம். எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. இச்சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பருக்கும் ஷேர் செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Manushyalaya Chandrika, சுகமே சூழ்க.